வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வகையான சுவையான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மூணுமே சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்போடு தான் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அதேமாதிரி புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் வந்து நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணும். நம்ம பிரியாணிக்கெலாம் எந்த கலரில் வதக்கி எடுப்போம் அந்த கலரில் வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த பாத்திரத்தில் வந்து சிக்கன் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதில் உள்ள அந்த மசாலா எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு இருக்கும். இது இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம், ரொம்ப தண்ணியாக போயிடும். சிக்கன்ல இருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதனால் இது போதும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கலந்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு அதில் ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி இப்படி தான் இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அருமையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் எலும்புள்ள சிக்கன் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரில் விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 விசில் விட்டுருக்கேன் பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு இந்த சிக்கனை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம அப்படியே சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம சமைக்கையில் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் தனியாகவும் இந்த தண்ணி வந்து தனியாகவும் எடுத்துட்டேன். இப்போ இந்த சிக்கன் வந்து ஆறணும், சூடாக இருக்குது. இது வந்து ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம வந்து பிச்சு போட்டுக்கலாம். எவ்வளோ தூரம் நமக்கு வந்து நல்லா சின்ன சின்னதாக பிக்க முடியுமோ அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வந்து போடணும். ரொம்ப போட்டோம்னா மையாக போயிடும். சும்மா அப்படியே விட்டு விட்டு இதுனா நல்லா துருவல் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நான் மிக்சியிலே போட்டேன். மிக்சியில் வந்து நம்ம அந்த பிரீத்தியில் வந்து வெங்காயம் பொடி பண்ணுறதுக்கான ஒரு பிளேடு இருக்கும். அந்த பிளேடில் வந்து இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் நார்மல் மிக்சிலேயுமே நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி துருவி கிடச்சிரும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டை கிராம்பெலாம் போடலை, கரம் மசாலா பொடி சேர்க்குறதுனால நான் போடலை. இது கூடவே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகும். பெருசாக இருந்துச்சுன்னா வெங்காயம் தனித்தனியாக தெரியும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கையிலையும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. அதை எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த தண்ணியை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வத்த விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சாதத்தில் கூட போட்டு பரட்டி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரையாக வேணும்னாலும் தண்ணி வந்து ஊற்றாமல் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம வேக வைக்கும்போது அந்த தண்ணியிலே உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து போடையில் பார்த்து கவனமாக போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் அப்படியே திக்காக வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உதுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரட்டி விட்டுட்டு கடாயில் இப்படி எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த 3 முட்டையை வந்து இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். நீங்கள் ஒரு முட்டை சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், 2 சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு கூட வரும். இப்போ இந்த முட்டை வந்து ஒரு பாதி வேக்காடு வேகட்டும். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து நல்லா சிக்கனில் நல்லா ஒட்டிக்கும். வெந்துருச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். அருமையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. கெஸ்டெல்லாம் வரையில இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வைங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் சிக்கன் இருக்கும். பாருங்கள் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு. பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது அப்படியே சாதத்தில் போட்டு சின்ன பசங்களுக்கு ஊட்டி விடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு வேளை காலையிலையோ இல்லை லஞ்சுக்கோ இல்லை நைட்டுக்கோ இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் ஏறாது. ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான் இருக்குது. சிக்கன்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது, முட்டை ப்ரோட்டீன், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து உங்களுக்கு விட்டமின் மினரல்ஸ் தான் இருக்குது. எதுவுமே வந்து சுகர் லெவல் ஏற்றாது. ஸோ வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து ஒரு வேளை சாப்பாடாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுச்சு, அந்த மிளகு சீரகத்தோட வாசனை வருது. இதை அப்படியே மிக்சி ஜார் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பா சேர்த்துக்கலாம்.
இது நல்லா பொரியட்டும். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிட்டேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடு பண்ணியிருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கன் வெந்து வரும்போது தண்ணி விட்டு வரும். முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை, கரெக்டாக இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும்னாலும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டிங்கன்னா நல்லா ட்ரையாக வந்துடும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வத்த விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொடி இருக்கு இல்லையா, மிளகு சீரகம், அதை வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வருது. அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அந்த மிளகு காரம் எல்லாமே நல்லா அந்த சிக்கனில் வந்து இறங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம எடுத்த அளவில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. எனக்கு வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகா வேறு சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள். அதனால் சேர்க்கையில் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அருமையான ரொம்ப சிம்பிளான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஆறுச்சுன்னா நல்லா கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். ரொம்பவும் நம்ம கெட்டியாக இதுனோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கிரேவியாக இருக்கும்போதே அமர்த்திடுங்க, நல்லாயிருக்கும். ஸோ சளி இருக்கும்போது இந்த பெப்பர் கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.